지번지.

thank you

இந்த திருவிழா இவ்வளவு தூரம் சிறப்பா நடப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நம் காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு கைதற்கு கொடுங்க பார்ப்போம் அவர்கள் தூக்கத்தை பார்க்காம நம்மளுடைய நலனை கருத்துல கொண்டு போக்குவரத்தை சரி செஞ்சு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி சில தவறுகள் நடக்காத அளவுக்கு நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நம் தமிழக காவல்துறை அவர்களுக்கு நல்ல ஒரு கைதற்றல் கொடுங்க பார்ப்போம்

உண்மையிலங்க சார் பெண் என்றாலே பாசம் நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க சொல்லாத சொல்லுக்கு அர்த்தமில்லை இல்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒவ்வொரு பெண்ணு குடும்பத்துல இருக்கனால வாழ்க்கை எப்படி தர்மா மகிழ்ச்சியா இருக்கும் பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கு சார் உண்மையிலேயே இந்த விழாவிற்கு தலைமையேற்று வருகை இருந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உயர்திரு டி எம் ஏ இனியன் பி ஏ எல்எல்பி அவர்கள் பூவியல் நாட்டு நாட்டாமைக்காரர் அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என இந்த விழா கட்ட மகிழ்ச்சி அடைகிறது நம்ம அம்மன் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் டி கே அருணாச்சல முதலியால் மக்கள் மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய விழாவுக்கு நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மக்கள் சார்பாக வாழ்த்தோம் நல்ல ஒரு கைதில் கொடுங்க இங்க வந்தவங்க யாருமே வீண் போனது இல்லை பெரிய பெரிய ஆட்கள் கூற இங்க வந்துதான் நல்ல உயரத்துக்கு போயிருக்காங்க அப்படி நீங்க நல்ல உயரத்துக்கு போகும்போது திருப்பி கூப்பிட்டாங்கன்னா ரேட்டு பேசாம வரணும் அது ஒண்ணுதான் எல்லாம் கொடுத்தேன்னு சொல்கிறாங்களோ அங்கே போய்ட்டு மேனேஜர் போனோம் எடுக்கிறான் அப்புறம் நான் மேனேஜர் பேசுகிறேன் பெரிய பெரிய ஆள்லாம் விஜய் டிவியில் போனோம் ஏன்ட்டு அடியில் பேச்சு போனவன் தான் இப்போ இல்லை சார் நம்மளுக்கு சரி வராது அப்படின்னா அப்புறம் ரொம்ப ஆள் சொன்னாலும் வீட்லேயும் படுத்து கிடக்குறாங்க நம்ம வந்து மதிப்பு கொடுக்குறோம்னு மதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சில சிக்கல் பண்ணோம்னா சிக்கலாகி போயிடும் போன வருஷம் அம்மா ஒரு அம்மா என்ன இதே மாதிரி போய்ச்சி சரி இப்போ வாக வந்து படுத்துருக்கு கவனம் வரதட்சணை என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் இந்த பகுதிகளில் யாரும் வரதட்சணை கிடையாது வரதட்சணை கொடுக்கறது கிடையாது உங்களா பார்த்து கொடுப்பாங்க வரதட்சணை கிடையாது வெள்ளம் வருது அரசாங்கம் என்ன பண்றாங்க வெள்ள நிவாரணம் வறட்சி வருது வறட்சி நிவாரணம் கொடுக்குறாங்க புயல் வருது

யாத்தா இப்படி நெருக்க விருவிருக்க முடியாதுங்களே அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்னாரு என்னை ஒரு நாய் துரத்திருச்சிடி அப்படின்னாரு நாய் துரத்திருச்சா எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படிங்கிறேன் கடிக்க தாண்டி வந்துச்சு போகிட்டு